எந்த ஒரு சூழலிலும் எதை செய்வது என்பதை அறிவோடும் தைரியத்தோடும் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களே கல்வியறிவு பெற்றவர்கள். அறிவு முட்டாள்தனம், நல்லது கெட்டது, நன்னடத்தை கொச்சைத்தன்மை போன்றவற்றை உணர்ந்து இவற்றில் சரியானதை தேர்ந்தெடுத்து கொள்ளும் திறமையுடையவர்களாக இருந்தால் அவர்களிடம் எந்த வகையான கல்லூரி பட்டங்கள் இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் உண்மையான கல்வியறிவு பெற்றவர்களே. நீங்கள் கேட்கும் சரியான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை அறிந்துள்ளவரே வல்லுநராவார். இந்த விஷயத்தை மனசில் வச்சு இன்றைக்கி நம்ம பேசக்கூட டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், மனித வளர்ச்சியில் கல்வியின் பங்கு திறமைசாலிகளை உருவாக்குவதில். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். So welcome to our channel SeviSelvam Tamil. சில புராதன நம்பிக்கைகளை வெளியில் கொண்டு வரலாம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாம் கல்வி கற்கிறோம் என்பதை பொதுவானதொரு நம்பிக்கையாகும். நாம் பல்வேறு கருத்தரங்குகள்லாம் பார்க்குற பட்சத்தில் அவங்கள்ட்ட நம்ம இந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னு சொன்னால், பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாம் உண்மையிலேயே கல்வி கற்கிறோமா என்று கேட்டால் அவங்கள வந்து சில பேர் இந்த இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், நான் உண்மையிலேயே கல்வி அறிவு பெறுகிறேன், ஆனால் ரொம்ப பேர் வந்து உண்மையான கல்வி அறிவை வந்து நான் அங்கே பெறுறது கிடையாது அப்படி தான் அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய வழக்கமான பதிலாகும். ஸோ நாம் பள்ளிகளிலிருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் பலவிதமான தகவல்களை பெறுகிறோம். என்னை தவறாக புரிந்து கொண்டு விராதீர்கள். கற்றவராக ஆவதற்கு தகவல்கள் நமக்கு தேவைதான். ஆனால் கல்வி பற்றிய உண்மையான அர்த்தத்தை நாம் அறிந்தாக வேண்டும். அறிவு சார்ந்த, அதாவது இன்டலெக்சுவல் கல்வியானது நமது மூளையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பண்பு சார்ந்த, அதாவது வேல்யூ பேஸ்டு கல்வியானது இதயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மையில் நமது இதயத்தை தொடாத கல்வி அபாயகரமானது. நமது ஆஃபீஸ், அப்புறம் வீடு மற்றும் இந்த சொசைட்டி அங்கெல்லாம் வந்து ஒரு ஒழுங்கான மதிப்பை உருவாக்க நாம் விரும்பினால் நீதி நெறிகளில் நாம் ஒரு குறைந்தபட்ச கல்வி அறிவையாவது அடைந்திருக்க வேண்டும். நேர்மை, பரிவு, தைரியம், விடாமுயற்சி, பொறுப்புணர்வு போன்ற அடிப்படை குணாதிசயங்களை உருவாக்கும் கல்வி மிக மிக முக்கியமானது. நமக்கு மேலும் மேலும் கல்லூரி கல்வி தேவையில்லை. பண்பு சார்ந்த கல்வியே நமக்கு தேவை. சிறந்த பல்கலைக்கழக பட்டங்களை வைத்து கொண்டு நற்பண்புகள் அறவே இல்லாதவர்களை விட பட்டங்கள் ஏதும் பெறாமல் நற்பண்புகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றவும் வெற்றி அடையவும் வாய்ப்புகள் மிக அதிகம்.
நன்னடத்தையை வளர்ப்பது, பண்பு மற்றும் நெறிகளை கற்றுத்தருவது போன்றவை குழந்தைகளின் இளம் பிராயத்தில் இன்றியமையாததாகும். ஏனென்றால் எந்த குழந்தையும் இப்படிப்பட்ட பண்பு சார்ந்த அறிவுடன் பிறப்பது இல்லை. உண்மையான கல்வி என்பது மூளைக்கும் இதயத்திற்கும் பயிற்சி அளிக்கிறது. படிப்பறிவில்லாத திருடன் ஒருவன் ஒரு சரக்கு பெட்டியிலிருந்து திருடலாம். ஆனால் படித்த திருடன் ரயில் பாதை முழுவதையும் திருடிவிடுகிறான். நாம் அறிவிற்கும் ஞானத்திற்கும் போட்டியிட வேண்டுமே தவிர மதிப்பெண்களுக்கு அல்ல. அறிவு என்பது புள்ளி விவரங்களை குவிப்பதாகும். ஞானம் என்பது அதனை எளிதாக்குவது. நிறைய கற்காமலேயே கூட ஒருவர் நல்ல மதிப்பெண்களையும் பட்டத்தையும் பெறலாம். ஒருவரால் கற்க முடிந்த மிக முக்கியமான விஷயமே எப்படி கற்பது என்பதாகும். மக்கள் மனப்பாடம் செய்கிற திறமையோடு கல்வியை ஒப்பிட்டு குழப்பிக் கொள்கிறார்கள். நற்பண்புகளை வளர்க்காத கல்வியானது சமுதாயத்தில் பேராபத்தை விளைவிக்கும். நாம் பல சமயங்களில் கல்வி அறிவை நல்ல முடிவு எடுக்கும் திறனோடு ஒப்பிட்டு குழப்பிக் கொள்கிறோம். ஒருவருக்கு மிக உயர்ந்த கல்வியறிவு இருந்தும் மிக மோசமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களது ஆலோசனைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து இறுதியில் நீங்களே முடிவெடுங்கள். சில தன்மைகள் முறைசார் கல்வியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒருவர் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியடைய முடியும். நற்பண்பு, தொழிலில் ஈடுபாடு, திட நம்பிக்கை, மரியாதை, பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம். இதில் வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால், நடமாறும் கலை களஞ்சியங்களாக இருக்கும் பலர் நடைமுறை வாழ்க்கையில் பெரும் தோல்விகளை கண்டவர்கள் என்பதுதான். அறிவு என்பது எதையும் விரைவாக கற்பது. திறமை என்பது கற்றதை செயல்படுத்துவது. செயல்திறன் என்பது கற்றதை செயல்படுத்தும் திறமையையும் விருப்பமும் ஆகும். விருப்பம் என்பது திறமை படைத்த ஒரு மனிதரை செயல்திறன் உடையவராக மாற்றும் ஒரு மனப்பாங்காகும். எத்தனையோ திறமைசாலிகள் செயல்திறன் அற்றவர்களாக இருக்கிறார்கள். நல்ல மனப்பாங்கு இல்லாத மனிதர்களிடம் இருக்கும் திறமைகள் உபயோகம் இல்லாமல் போய்விடும். நமது உடலுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு தேவைப்படுவதைப் போல நமது மனதிற்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்கள் தேவைப்படுகின்றன.
மேலே சொல்லப்பட்ட வாக்கியத்தில் முக்கிய சொற்கள் நல்ல உணவு, நல்ல எண்ணங்கள் என்பதாகும். நமது உடலுக்கு நாம் மோசமான உணவையும் நமது மனதிற்கு தீய எண்ணங்களையும் தந்தால் நமது உடல்நிலையும் மனநிலையும் கெட்டுவிடும். நாம் வெற்றி பாதையில் செல்வதற்கு நமது மனதிற்கு நல்ல நம்பிக்கையை தூண்டும் விஷயங்களை தந்தாக வேண்டும். இடைவிடாத பயிற்சியாலும் அனுபவத்தாலும் நாம் கூடைப்பந்தாட்டத்தை ஆட பழகுவது போல் வெற்றி அடைவதை கான வழிவகைகளையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது அறிவே பலமாகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது உண்மையே இல்லை. அறிவு என்பது நாம் தெரிந்து வைத்திருக்கும் தகவல்களின் தொகுப்பு. இது உள்ளார்ந்த சக்தியாகும். இதனை சரியான முறையில் நாம் பயன்படுத்தப்படும் போதுதான் இது பலமாகி விடுகிறது. படிக்கத் தெரியாத ஒரு நபருக்கும் படிக்க தெரிந்தும் படிக்காமல் இருக்கும் ஒரு நபருக்கும் என்ன வேறுபாடு உள்ளது? அதில் வேறுபாடு இல்லை. கற்பது என்பது உணவு போன்றது. நீங்கள் எவ்வளவு சாப்பிடுகிறீர்கள் என்பது பெரிய விஷயமில்லை. நீங்கள் எவ்வளவு ஜீரணிக்கிறீர்கள் என்பதே முக்கியமான விஷயமாகும். அறிவு என்பது தேங்கியுள்ள உள்ளார்ந்த சக்தி. அதை நடைமுறை வாழ்வில் நல்ல முறையில் பயன்படுத்தப்படும் போதுதான் உண்மையான சக்தியாகிறது. கல்வி பல வடிவங்களை கொண்டது. இது வெறும் மதிப்பெண்களுக்கும் பட்டம் பெறுவதற்கும் அல்ல. கல்வி என்பது உங்கள் திறமைகளை வளர்ப்பது, சுய கட்டுப்பாட்டை கற்பது, கேட்டுணர்வது, எதையும் கற்றுக்கொள்ள விரும்புவது. நமது தசைகளைப் போல நமது மனமும் நாம் எவ்வளவு அதிகமாக அல்லது குறைவாக பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து விரியவோ சுருங்கவோ செய்யும். கல்வியின் விலை அதிகம் என்று நீங்கள் கருதினால் அறியாமையை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். விளையாட்டு வீரர்கள் இடைவிடாத பயிற்சியின் மூலம் தங்களுக்குள்ளேயே இருக்கும் சக்தியை சேமித்து வைத்துக்கொண்டு தங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அந்த சக்தியை உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்வதில்லை என்றால் அவர்களால் சக்தியை சேமித்து வைத்து கொள்ள முடியாது. நேர்மறை சிந்தனையாளர்களும் இந்த விளையாட்டு வீரர்கள் போலத்தான். நேர்மறை சிந்தனையாளர்கள் தனது மனதிற்கு தூயவற்றையும் சக்தி வாய்ந்தவற்றையும் நல்லனவற்றையும் தினந்தோறும் இடைவிடாது கொடுத்து நல்ல மனப்பாங்கை சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். நாம் எல்லோரும் பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறோம் என்பதையும் நல்ல வித மனப்பாங்கை சேமித்து வைத்திருந்தால் நம்மால் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். இல்லாவிட்டால் பிரச்சனைகளை நம்மை ஆட்கொண்டு விடும் என்பதையும் அவர்கள் உணர்ந்துள்ளனர்.
நேர்மறை சிந்தனையாளர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. அவர்கள் வாழ்க்கையை கண்மூடித்தனமாக நடத்துவது இல்லை. தங்களது பலவீனங்களை அறிந்து இருந்தாலும் தங்களது பலங்களின் மேல் முழு கவனம் செலுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள் அவர்கள். மாறாக தோல்வி அடைந்தவர்களோ தங்களது பலங்களை அறிந்திருந்தாலும் தங்களது பலவீனங்களின் மேல் கவனம் செலுத்துபவர்களாகும். அறியாமையில் இருப்பது வெட்கப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. ஆனால் கற்பதற்கு விருப்பமில்லாமல் இருப்பதே வெட்கப்பட வேண்டியதாகும். பெரியவர்கள் முன்னுதாரணமாக இருந்து குழந்தைகளுக்கு நிறைய கற்றுத்தரலாம். தங்களது பிள்ளை பருவத்தில் நாணயத்தின் முக்கியத்துவத்தை கற்ற குழந்தைகள் பொதுவாக அதை இழக்க மாட்டார்கள். இது வாழ்வின் ஒரு அங்கமாகி விடுகிறது. இதனையே ஒரு கான்ட்ராக்டர்களிடத்திலும் வக்கீல்களிடத்திலும் அக்கௌண்டன்ட் இடத்திலும் அரசியல்வாதிகளிடத்திலும் போலீஸ் அதிகாரிகளிடத்திலும் அல்லது நீதிபதிகளிடத்திலும் எதிர்பார்க்கிறோம். நேர்மையை விட நாணயமே மிகவும் வலுவானது. உண்மையில் இதுவே நேர்மையின் அடித்தளமாகும். இளைஞர்களது மனதில் எதுவும் எளிதாக பதிந்துவிடும். அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அல்லது தலைவர்கள் போன்ற தங்களது முன்மாதிரிகள் ஏமாற்றும் போது அல்லது ஓட்டலில் ஒரு கைத்துண்டை திருடுவது, உணவு விடுதியிலிருந்து பாத்திரங்களை திருடுவது போன்ற சின்ன சின்ன நேர்மையற்ற செயல்களை பற்றி பெருமை பேசுவதை பார்க்கும்போது கீழ் வருவன நடக்கின்றன. அவர்கள் ஏமாற்றம் அடைகின்றனர். தங்களது வழிகாட்டிகளின் மேலிருந்த மரியாதையை இழந்து விடுவர். தொடர்ந்து இவற்றையே பார்த்து கொண்டிருந்தால் அவற்றை சரியென்று ஏற்றுக்கொள்ளும்படி ஆகிறது. ஒரு பள்ளி ஆசிரியர் ஒரு சிறுவனிடம் அவனது தந்தை என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். அந்த சிறுவன், எனக்கு சரியாக தெரியாது, ஆனால் அவர் பேனாக்கள், பென்சில்கள், லைட் பல்புகள், டாய்லெட் காகித சுருள்கள் போன்றவற்றை செய்கிறார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இவற்றைத்தான் அவர் தினந்தோறும் வீட்டு சாப்பாடு பாத்திரத்தில் கொண்டு வருவார் என்று பதிலளித்தான். இது எவ்வாறு வகையான ஒரு மோசமான முன்மாதிரி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நியாயமான ஒப்புமைகள் சரியானவை. ஆனால் நீதியற்ற ஒப்புமைகள் ஒருவரை தாழ்வாக எண்ண வைக்கும். அடுத்தவரின் செயல்பாட்டை விட அதிகம் செய்வதற்கான போட்டி மனப்பாங்கை அடிப்படையில் கொண்டு வருவதே ஒப்புமையாகும். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர்கள் மற்றவர்களுடன் போட்டி போட மாட்டார்கள். மாறாக தங்களது செயல்பாட்டை அவர்கள் முன்னேற்றிக் கொள்வார்கள். அவர்கள் தங்களுக்கெதிரே ஒரு போட்டியை போடுவார்கள். அவர்கள் தங்களது செயல்பாட்டிற்கு எதிராக தங்களின் திறமைகளை ஒப்பிடுவார்கள். வெற்றி வெற்றியையும் தோல்வி தோல்வியையும் வளர்க்கின்றன என்ற தொடரில் நிறைய உண்மைகள் இருக்கிறது. விளையாட்டில் ஒரு வெற்றி வீரனின் உணர்வு கீழிறங்கி இருக்கும் போதெல்லாம் சில வேளைகளில் இது கீழிறங்கி விடத்தான் செய்கிறது. ஒரு நல்ல வீரனுக்கு எதிராக அவனை ஒருபோதும் பயிற்சியாளர் விளையாட விடமாட்டார். ஏனென்றால் இன்னொரு முறை அவன் தோல்வியை தழுவிவிட்டால் அவனது சுய கௌரவம் இன்னும் கீழிறங்கி போய்விடும். அவனுக்கு தன்னம்பிக்கையை மீண்டும் கொண்டு வர பயிற்சியாளர் ஒரு பலவீனமான எதிரியிடம் விளையாடச் செய்வார். அந்த வெற்றி அவனது சுய கௌரவத்தை உயர்த்தி விடுகிறது. அடுத்து சில வலுவான எதிரிகளிடம் மோதவிடுவார்கள். அந்த வெற்றி அவனது தன்னம்பிக்கையை மேலும் வளர்த்துவிடும். இறுதி சவாலை சந்திக்க வெற்றி வீரன் தயாராகும் நாள் வரும் வரை இப்படி நடக்கும். ஒவ்வொரு வெற்றியின் போதும் தன்னம்பிக்கை உயர்கிறது. அடுத்த முறை வெற்றி பெறுவது சுலபமாகிறது. இந்த காரணத்திற்காக எந்த ஒரு தலைவரும், பெற்றோரோ ஆசிரியரோ அல்லது மேற்பார்வையாளரோ சுலபமான பயிற்சிகளைத்தான் குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் கொடுப்பர். ஒவ்வொரு வெற்றிகரமான முடிவிற்கு பிறகும் குழந்தையின் தன்னம்பிக்கை நிலையும் சுய கௌரவ நிலையும் உயர்கின்றன. குழந்தைகள் ஊக்குவிக்கப்படுவதோடு அவர்களது சுய கௌரவமும் உறுதிப்படத் தொடங்கிவிடும். நமது பொறுப்பு என்னவென்றால் தோல்வி என்னும் சங்கிலியை உடைக்க உதவி நம்மையும் நம் குழந்தைகளையும் வெற்றி பாதையில் நிறுத்துவதேயாகும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் வெற்றியடைய தவறினால் பெரும்பாலானோர் மன சோர்வடைந்து தங்களை தாங்களே தோல்வியாளர்களாக பார்க்க தொடங்கிவிடுகிறார்கள். தவறுவது என்பது தோல்வியாகாது என்பதை இவர்கள் உணரவில்லை. நான் வெற்றியை அடைய தவறி இருக்கலாம், ஆனால் நான் ஒரு தோல்வியாளன் அல்ல. நான் முட்டாளாக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் ஒரு முட்டாள் அல்ல என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொழுதில் தெரிந்திருக்க வேண்டியது அவசியமே. ஒரு குழந்தை தனது ரிப்போர்ட்டில் 5 ஏக்களுடன் ஒரு பியுடன் வீட்டிற்கு வருகின்றது என்று வைத்துக்கொள்வோம். வழக்கமாக அதன் பெற்றோர்கள் கேட்கும் முதல் கேள்வியே ஏன் பி என்பதே ஆகும். குழந்தையின் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது என்ன என்று நினைக்கிறீர்கள்? அது பிக்கு முயற்சி செய்ததா, அல்லது அதன் பெற்றோர்கள் பியாக இருந்தாலும் அதனை பாராட்டி ஒரு குறைவான மதிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இல்லவே இல்லை.
குழந்தை உண்மையில் எதை எதிர்பார்க்கிறது என்றால் 5 ஏக்களை பெறுவதற்கான தன்னுடைய முயற்சிகளுக்கு உரிய பாராட்டும் ஊக்கமும் தான். பெற்றோர் குழந்தை வாங்கிய ஏக்களை வரவேற்று பாராட்டிவிட்டு பிறகு தங்கள் குழந்தையிடம் எல்லா பாடத்திலும் ஏ வாங்க வேண்டும் என்று தங்களது எதிர்பார்ப்புகளை தெரிவிக்கலாம். தேவைப்பட்டால் வழிகாட்டி உதவலாம். நம் தரத்தை நாம் குறைத்து கொண்டால் அடுத்த முறை செயல்பாடுகள் மேலும் கீழிறங்கி விடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு பணியாளர் 100 வேலைகளை சரியாகவும் ஒன்றே ஒன்றை தவறாகவும் செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இங்கே அவரது முதலாளி எதை எடுத்து பேசுவார் என்று ஊகியுங்கள் பார்க்கலாம். நல்ல வேலையை ஏற்று பாராட்டுங்கள், ஆனால் உங்களது தரத்தை கீழிறக்கி விடாதீர்கள். இவை அனைத்தும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களின் யதார்த்தமற்ற எதிர்பார்ப்புகளே ஆகும். கல்வி நமக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை கற்றுத்தருகிறது. கூடவே நம்மால் என்ன செய்ய முடியாது என்பதையும் கற்றுத்தந்து விடுகிறது. நாம் எப்போதும் புத்திசாலித்தனமான அறியாமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கல்வி நம்மிடம் எதிர்மறையாக சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறது. ஒரு கல்லூரியின் ஆண்டு துவக்க விழா, அதாவது பட்டமளிப்பு விழாவில் ஒரு 15 வருடத்திற்கு முன்பு ஒரு பேச்சாளர் உரையாற்றுகிறார். அப்பொழுது அவர் வலியுறுத்தி சொன்ன கோட்பாடுகள் தான் அந்த கோட்பாடுகளை மனதில் வாங்கி கொண்டு தன் வாழ்வில் பயன்படுத்தி கொண்ட ஒரு வகுப்பு மாணவர் ஒருவர் இன்று பாராளுமன்றத்தில் உறுப்பினராக ஆளும் கட்சியில் செல்வாக்கோடு விளங்குகிறார். அந்த மாணவர் ஒரு நாள் அந்த பேச்சாளருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருந்ததை படித்தால் அவரது அறிமுகமும் அவரால் கிடைக்கப் போகும் பலன்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்புள்ள பேச்சாளர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதினால் மக்களின் பல பிரச்சனைகளை நான் ஆழமாக உணர்ந்திருக்கிறேன். அதையொட்டி கீழ்கண்ட ஆலோசனைகளை தெரிவிக்க விரும்புகிறேன். ஆனால் இந்த ஆலோசனையை செயல்படுத்த உங்களுக்கு பல வருட உழைப்பும் பொறுப்பும் தேவைப்படும் என்பதற்காக முதலில் மன்னிப்பு கோருகிறேன். ஆனால் அத்தகைய சேவைக்கு நீங்கள் ஆர்வத்தோடு இருப்பதை நான் அறிவேன்.
ஒரு முறை ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் கல்லூரியில் நீங்கள் பட்டமளிப்பு விழா ஒன்றில் உரை நிகழ்த்தினீர்கள். அன்று பட்டம் பெற்றவர்களில் நானும் ஒருவன். அந்த உரையில் நீங்கள் என் மனதில் விதைத்த ஒரு கருத்துருதான் இன்று மக்கள் பணிக்கு என்னை அர்ப்பணிக்க வைத்திருக்கிறது. இனி வரப்போகும் வெற்றிகளுக்கும் அதுவே முக்கிய காரணமாகும். நான் சொல்ல வந்த ஆலோசனை இதுதான். அன்றைய உங்களின் சொற்பொழிவை ஒரு நூலாக நீங்கள் வெளியிட வேண்டும். அந்த நூல் செல்வ வளத்திற்கு காரணமான ஏராளமான வெற்றியாளர்களின் அனுபவங்களை பல்லாண்டுகளாக ஆராய்ந்து நீங்கள் வழங்கிய அறிவுரை எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதே என் விருப்பம். ஹென்றி ஃபோர்டு எவ்வாறு படிப்பறிவு இல்லாமலும் ஒரு டாலர் கூட கையில் இல்லாமலும் செல்வாக்கான நண்பர்கள் இல்லாமலும் முன்னேறி பெரும் செல்வந்தராக உயர முடிந்தது என்பதை நீங்கள் விளக்கி கூறியது இன்றும் என் கண்ணில் நிற்கிறது. அந்த நிமிடமே உங்கள் உரை முடிவதற்குள்ளேயே நான் முடிவெடுத்து விட்டேன். எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் முன்னேறி எனக்கொரு இடத்தை உருவாக்கி கொள்வது என்று. இந்த ஆண்டு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிப்பை முடித்து வெளியே வருவார்கள். இனி வரும் ஆண்டுகளிலும் அப்படியே. எனக்கு கிடைத்த மாதிரி செயல்படத்தக்க அறிவுரைகள் அவர்கள் எல்லோருக்கும் தேவைப்படும். வாழ்க்கையை தொடங்கும் போது தங்கள் கேள்விகளுக்கு யாரிடம் விடை கிடைக்கும் என்று அவர்கள் தேடுவார்கள். நீங்கள் அதை செய்யலாம். எவ்வளவு பேர்களுக்கு நீங்கள் செய்யவில்லை என்பதை அறிவீர்களா? அப்படி ஒரு நூலை நீங்கள் எழுத முடிவு செய்தீர்களானால் சுய ஆராய்ச்சி பட்டியல், அதாவது அனாலிஸ்ட் சாட் ஒன்றை எனக்கு சொன்னீர்களே, அதை கட்டாயம் நூலில் சேருங்கள். அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தங்களுக்கு வரும் வெற்றியை தடுப்பது எது என்று அவர்கள் எளிதாக தெரிந்து கொள்ள அது உதவும். தங்களின் பலத்தையும் பலவீனத்தையும் அவர்களுக்கு நடுநிலையாக தெரிவிக்கும் இம்மாதிரி சேவை விலை மதிப்பற்றதாகும். பொருளாதார மந்த நிலையால் பாதிக்கப்பட்ட மில்லியன் கணக்கான மக்கள் இப்பொழுது பழைய நிலைக்கு முன்னேறி வருவதால் அவர்கள் அனைவரும் உங்களிடம் ஆலோசனை கேட்க வருவார்கள். என்னுடைய சுய அனுபவத்தில் இருந்தே இதை சொல்கிறேன். பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தவர்கள் அடிமட்டத்தில் இருந்து தங்கள் வாழ்வை மீண்டும் தொடங்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கருத்துருவை பணமாக மாற்றுவது எப்படி என்ற ரகசியத்தை உங்களால் அன்றோ கற்றுத்தர முடியும்.
உங்கள் புத்தகம் வெளிவருமானால் அதன் முதல் பிரதியை உங்கள் கையொப்பத்தோடு பெறும் முதல் ஆளாக நானாக இருப்பேன் என்று விரும்புகிறேன் என்று அந்த மாணவன் அந்த பேச்சாளரின் பேச்சு தனது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தன் வாழ்க்கைக்கான கருத்துருவையும் உருவாக்கியது என்று நெகிழ்ச்சியுடன் எழுதிய இந்த கடிதம் அந்த பேச்சாளரின் வாழ்க்கையில் தான் இதுபோல் இன்னும் பல மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஆழமாக விதைத்தது. இது கல்வியின் மிக பெரும் சொத்தாகும். இந்த மாதிரி திறமைசாலிகள் உருவாவது என்பது தான் கல்வியின் பங்கு. இதுதான் மனித வளர்ச்சியின் முக்கிய அம்சம். உண்மையான கல்வியறிவு பெற்றவர்கள் யார் என்பது நம்ம அனைவருக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாகும். அதற்கான ஒரு சிறிய பதிவை பார்ப்போம். முதலில் தினந்தோறும் நாம் சந்திக்கும் சூழ்நிலைகளை நன்றாக சமாளிக்கக்கூடியவர்கள். சில சூழல்கள் எழும்போது அவற்றை சரியாக புரிந்து கொண்டு நன்றாக முடிவெடுத்து அதற்கு தக்க நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்கள். அடுத்து எல்லோரிடமும் நேர்மையாகவும் கௌரவமாகவும் நடந்து கொண்டு மற்றவர்களிடம் தங்களிடம் மோசமாகவும் மனதை புண்படுத்தும் விதத்திலும் நடந்து கொள்ளும் போதும் அதை பொறுத்து கொண்டு தங்களால் இயன்றவரை தமது சகாக்களுடன் நல்ல முயற்சியில் நடந்து கொள்பவர்கள். மேலும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதை அதிகமாக வெளிக்காட்டி கொள்ளாமல், துன்பம் வரும் வேளையில் நொறுங்கி போகாமல் அதை தைரியமாகவும் பொதுவான இயல்புக்கு ஏற்ற வகையிலும் தாங்கிக் கொள்பவர்கள். எல்லாவற்றிலும் முக்கியமாக தங்களது வெற்றி செருக்கால் தறி கெட்டு போய் தங்களது உண்மையான இயல்பில் இருந்து மாறாமல் ஆழ்ந்த அறிவும் சிந்தனையும் படைத்தவர்களாக தங்களது நிலையில் உறுதியுடன் இருந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலம் தங்களுக்கு வந்துவிட்ட நன்மைகளை கண்டு குதூகலிப்பதை விட தங்களது உண்மையான குண நலன்களாலும் அறிவு கூர்மையாலும் அடைந்த நன்மைகளிலேயே அதிகம் குதூகூலம் அடைபவர்கள். இத்தகையவற்றில் ஏதேனும் ஒன்றோடு ஒத்து போகாமல் இவை எல்லாவற்றோடும் ஒத்துப்போகின்ற குணமுடையவர்களே உண்மையான கல்வியறிவு பெற்றவர்கள். இவர்களே எல்லா நற்பண்புகளையும் அடைய பெற்றவர்கள் என சாக்ரடீஸ் அன்றே சொல்லியுள்ளார். சுருக்கமாக சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்வது என்பதை அறிவோடும் தைரியத்தோடும் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களே கல்வி அறிவு பெற்றவர்கள். அறிவு, முட்டாள்தனம், நல்லது கெட்டது, நன்னடத்தை, கொச்சைத்தன்மை போன்றவற்றை உணர்ந்து இவற்றில் எது சரியானது என தேர்ந்தெடுத்து கொள்ளும் திறமையை உடையவர்களை திறமையானவர்களாக இருந்தால் அவர்களிடம் எந்த வகையான கல்லூரி பட்டங்கள் இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் உண்மையான கல்வியறிவு பெற்றவர்களே. நீங்கள் கேட்கும் சரியான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை அறிந்துள்ளவரே வல்லுனர் ஆவார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக தான் கல்வி என்பது மனிதர்களின் வளர்ச்சியில் ஒரு திறம்பட பங்காற்றி அனைத்து திறமைசாலிகளையும் உருவாக்குகிறது. ஸோ இதுவே கல்வியின் மகத்தான பங்காகும். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மேலும் இதே போல் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக ரெடி பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share and subscribe our channel. Thank you.